அமெரிக்க தொழிலதிபர் elonmusk போட்ட ஒரு ட்வீட்லே பெரிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. அவர் உங்க குழந்தைகளின் நலனுக்காக netflix சந்தாவை ரத்து பண்ணுங்கன்னு தன் X தளத்துல எழுதியிருந்தாரு. அதுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் உண்மையிலேயே netflix சப்ஸ்கிரிப்ஷனை ரத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால netflix நிறுவனத்தின் பங்குகள் மதிப்பு கடுமையா குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? கடந்த சில வருடங்களாக அமெரிக்காவில் சில வலதுசாரி ஆதரவாளர்கள் netflix தன் சினிமா தொடர்கள் மூலமா LGBTQ, அதாவது பெண்கள், ஆண்கள், திருநங்கைகள் முதலானவர்களுக்கான சம உரிமை விஷயங்களை வலுக்கட்டாயமாக திணிக்குதுன்னு சொல்லி குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்துல அமெரிக்க வலதுசாரி ஆதரவாளர் சார்லி கிர்க் கொல்லப்பட்டார். இதுக்கு பிறகு ஹாமிஷ் ஸ்டீல் என்ற அனிமேஷன் பட இயக்குனர் சார்லி கிர்க்கை நாசின்னு சொல்லி விமர்சிச்சாரு. அந்த ஹாமிஷ் ஸ்டீல் நெட்ஃபிளிக்ஸ்க்காக ஒரு தொடர் இயக்கியிருந்தார். அதுல LGBTQக்கு ஆதரவான காட்சிகளும் இருந்தது. இதை பார்த்த ஒரு சப்ஸ்கிரைபர் X தளத்துல இப்படி ஒருவரை netflix வேலைக்கு எடுக்குது, அதனால நான் என் netflix சப்ஸ்கிரிப்ஷனை ரத்து பண்றேன்னு எழுதியிருந்தாரு. அந்த பதிவை elonmusk ரீட்வீட் பண்ணி தானும் netflix சந்தாவை ரத்து பண்றேன்னு அறிவிச்சாரு. அதுக்கு பிறகு #CancelNetflixனு ஹேஷ்டேக் X தளத்தில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சு netflix ரத்து செய்த ஸ்கிரீன்ஷாட்கள் ஆயிரக்கணக்கில் பரவ ஆரம்பிச்சது. netflix பங்குகள் 2 நாட்களாகவே கடுமையா சரிஞ்சது. இது 2 மாதத்துக்கு பிறகு நடந்த பெரிய வீழ்ச்சி. அதுக்கப்புறமா மக்கள் என்ன சொல்றாங்க? இப்போ சமூக வலைத்தளங்களில் எல்லாம் LGBTQ, குழந்தைகளின் பாதுகாப்பு, நெட்ஃபிளிக்ஸின் உள்ளடக்கம் பற்றி பெரிய விவாதம் நடக்குது. சிலர் மஸ்க் சரிதான்னு சொல்றாங்க, சிலர் இது அவரோட PR stunt தான்னு சொல்றாங்க. elonmusk நெட்ஃபிளிக்ஸ்க்கு எதிரா ஒரு ட்வீட் போட்டதால மக்கள் பெருமளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை ரத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால netflix பங்குகள் சரிஞ்சிடுச்சு. இது தற்காலிகம்தான். சர்ச்சை அமைதியானக்கு அப்புறம் netflix பங்குகள் மீண்டும் உயரும்னு நிபுணர்கள் சொல்றாங்க.